தூணில் விளக்கேற்றப்பட்டால் என்று இந்து அறநிலையத்துறையே நீதிமன்றத்தில் வாதிட்டது. வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக இந்துக்களின் வழிபாட்டு உரிமையும் தொடர்ந்து அடக்கி வருகிறது. சமய அறநிலையத்துறை 59ஆம் ஆண்டு சட்டத்தை இந்துக்களின் மரபுகளை தொடர்ந்து இது போன்ற கட்டுப்பாடுகளுக்கு இவர்கள் விதிப்பதை மற்றும் மசூதிகளின் நிதியை தொந்தரவு எப்போது தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் கோவில் நிதியை பயன்படுத்தவும் தயங்குவதில்லை. கூட்டணி ஆட்சியில் இந்த இந்து சமயத்துறை கோயில் நிலங்களால் இந்து சமய நிறுவனம் இந்த இந்து நடத்திய 2000 தர்ம எதிர்ப்பு நிகழ்வில் கலந்து கொண்டது. இஸ்லாமிய தமிழகம் முழுவதும் இந்து பாரம்பரிய இவர்கள் எப்பொழுதும் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவதில்லை. பெரும்பான்மையான இந்து இது போன்ற நிகழ்வுகளை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு நம்முடைய NDA ஆட்சி செய்வதால் தான் ஒரு சமுதாயங்களுக்கும் உரிய மரியாதையை கொடுத்து யார் கேட்டாலும் அதற்கு அனுமதி அளிப்பது தர்ம நியாயம். இப்ப விஜய்க்கு அங்கு இழைக்கப்பட்ட கொடு, ஆனால் நம்மளுடைய NDA அரசு இங்கு இன்று அனுமதி அளித்த ஒரு நேர்மையான முறையிலே நாம் அரசாட்சி செய்து கொண்டு மாதிரி ஒரு இந்த நிலையை எடுத்த அரசு செய்யவில்லை என்றால் யார் வழக்கு இருந்தது, அதற்காக பார்டர் செக்யூரிட்டி அனுமதி கொடுத்தும் அதற்கு அனுமதி அளிக்காமல் மேல்முறையீடு அவர்கள் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து மாலை உயர்நீதிமன்றம் இந்த கடமையை செய்ய வைத்திருக்கிறது. ஏதோ ஒரு நோக்கத்தோடும் தான் அரசு சார்பு செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சிறுபான்மை சமூகத்திற்கு ஒரு அநீதி இழைக்கிறார்கள் யாரும் சொல்லிவிட முடியாது. அது இந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். வாக்கு வழங்குவதற்கு, அதாவது வாக்கு வங்கியை பெறுவதற்கு, சிறுபான்மையர் ஓட்டு வாங்குவதற்காக. ஆனால் பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளிலே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய, இங்கும் நாம் இந்தி கூட்டணியை கொண்டு வந்தால் இழைக்கப்பட்ட அநீதி போலவும் ஒருமைப்படுத்தி அனைவரும் இந்தி கூட்டணி இந்து மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவார்கள், அரசியல் ஆதாயம் பெறுவதற்கு என்பதை பெரும்பான்மை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எங்கெல்லாம் இந்து சமுதாயப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி மக்களும் புதுவை மக்களும் ஒருபோதும் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த முகத்தை சலுகை கிடைப்பதற்காக என்பது தெரியவில்லை. பெரும்பான்மை மக்களை நாமல் கேட்பதெல்லாம் ஒரு சம நிலைப்பாடு தான் நாம் கேட்கிறோம். இவர் வந்து எங்கேயாவது வெளி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால் இது மாதிரி ஒரு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்று சோசியல் அதிகள் புரிந்து கொண்டு ஒரு நேர்மையான முறையிலே ஒரு நேர்மையான அரசாங்கம் அமைவது வேண்டும் என்று மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நேர்மையான அரசாங்கம். ஆகையால் இந்த இந்தி கூட்டணியை புறந்தள்ளி, எப்படி புறந்தள்ளி வளர்ச்சியான ஒரு பீகாரை அடைவதற்காக பெரிய ஒரு மார்ஜினில் பெரிய ஓட்டு, அதாவது 200க்கு மேற்பட்ட சீட்டுகளை கொடுத்து மிகப்பெரிய போல் புதுவையிலும் மக்கள் உணர்ந்து 2026 நிறுவுவதற்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய கட்சியின் நிகழ்வாக 6ஆம் தேதி இந்த மாதம் டிசம்பருடைய நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. எங்களுடைய அலுவலக, அதாவது மாவட்டமாக பிரித்த வகை மாவட்டம், அரியாங்குப்பம் மாவட்டம், நகர மாவட்டம், பாரதிய ஜனதா கட்சி இந்த மிக அமைதி ஊர்வலத்தில் பந்தி போஜனம் எல்லா மாவட்டத்திலையும் களப்பணியாளர்கள் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பாக நடத்திருக்கிறார்கள். சுவாமி வலுவூட்டும் பணிகள் தீவிரமாக விவேகானந்தர் அவர்களுடைய 162 விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்வுகளில் தமிழ்நாட்டின் IPS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார். 2021 எங்களுடைய வர இருக்கிறார்கள் புதுவைக்கு. மிகச் சிறப்பான நிகழ்வு இதுதான். NDA கூட்டணி சார்பாக கலந்தாய்வுக்கு சென்றிருந்தோம். நாங்கள் கலந்து எப்படியெல்லாம் செய்வது என்பதை
ஜான்குமார் சாருக்கு மந்திரி பதவி கேட்டீங்க.
சிவன் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது. ஆனால் திருப்பரங்குன்றத்தை மட்டும் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? அங்கே வந்து
திட்டமிட்டு.